அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Raasi Galata.
நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இந்த கற்பூரத்தை வச்சு நம்ம வீட்டில் எப்படி எப்படிலாம் பூச்சிங்க வராத நம்ம பாதுகாக்கலாம், அதே மாதிரி நம்ம வீட்டை எப்படி வாசனை ஆக்கலாம் தான் பார்க்க போகிறோம். நம்ம எப்போவுமே வாஷ் பேஷனில் வந்து ஒரு கற்பூரம் ரெண்டு கற்பூரம் போட்டு வைக்கணும். ஏன்னா அந்த பைப் வழியாக எந்த பூச்சியோ இல்லை கரப்பாம்பூச்சி எறும்பு எதுவுமே வராது. அதே மாதிரி கை கழுவும் போது ஒவ்வொரு வாட்டியும் வாசனையாக இருக்கும். உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாதவங்க இந்த மாதிரி வாட்டர் can ஒன்று எடுத்து கற்பூரத்தை நுணுக்கி அது உள்ளே போட்டு கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த பாட்டில் ஃபுல்லாக நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா குலுக்கிக்கோங்க. அதில் கட்டிங்க 1 2 இருந்தால் கூட பரவாயில்ல. நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா குலுக்கிக்கிட்டால் போதும். அந்த தண்ணியில் வந்து அந்த கற்பூர ஸ்மெல் வந்தால் போதும். அதுக்கப்புறம் ஒரு பின்னை எடுத்து நல்லா மேலே 3-4 ஓட்டை விட்டுங்க. அது நம்ம என்ன பண்ணோம், ஒவ்வொரு இடத்துல ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த தண்ணி வந்து அழகாக வரணும். இந்த மாதிரி மீன் தொட்டிக்கு கீழே இருக்கிற ஸ்டாண்ட்லலாம் நிறையா பூச்சி இருக்கும். அங்கங்கே வந்து என்ன பண்ணும், முட்டை விட்டு வச்சுருக்கோம்ல ஒரு சிலர் வீட்டில், அந்த மாதிரி இடத்துலலாம் இந்த கற்பூர தண்ணியை வச்சு நல்லா நீங்கள் க்ளீனாக தொடச்சி விட்டிங்கன்னா அந்த பூச்சி என்ன ஆகாது, மறுபடியும் வளராது, மறுபடியும் பூச்சும் வராது, இடமும் கொஞ்சம் தூசு அடையாத சுத்தமாக இருக்கும். அதே மாதிரி இந்த கட்டிலில் டிசைன் வந்து ரொம்ப குட்டி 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 குட்டியாக இருந்தால் அதுக்குள்ளே வந்து என்ன பண்ணும், நிறைய தூசு வந்து அந்த இடுக்குங்கள்லாம் சேர்ந்துக்கும். நீங்கள் வந்து அந்த மாதிரி இடத்துல வந்து கொஞ்சோண்டு கற்பூரம் தண்ணியை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், நல்லா அழகாக க்ளீனாக ஒரு வாட்டி தொடச்சிட்டிங்கன்னா கொஞ்ச நாளைக்கு அந்த இடத்துல தூசு பிடிக்காத இருக்கும். இந்த டிப்பு தான் நான் வந்து ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். என் கட்டிலுக்கு வந்து இந்த ரொம்ப டிசைன் அதிகமாக இருக்கும், அதனால் நான் இந்த டிப்பு தான் வச்சு நான் என் கட்டில் க்ளீன் பண்ணுவேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்க்ரீன்லலாம் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா கொஞ்சம் போகும்போதோ வரும்போதோ அந்த கற்பூரத்தோட வாசனை நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வாஷிங் மிஷின் கீழே, அதுக்கப்புறம் பீரோ கீழே எங்கெல்லாம் இடுக்கு இங்கு இருக்குதோ அது கீழெல்லாம் நீங்கள் இந்த கற்பூரத்தை போட்டு விட்டிங்கன்னா பூச்சி பொட்டு வராத இருக்கும். அதே மாதிரி அந்த பாத்ரூம்லேயும் நம்ம என்ன பண்ணலாம், அந்த தண்ணி போகிற இடத்துல ஒரு கற்பூரத்தை போட்டு வைக்கலாம். எல்லார் வீட்லேயும் பழைய சாக்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் குட்டி பசங்களது. அந்த மாதிரி சாக்ஸில் ஒரு 4 கற்பூரத்தை போட்டு நல்லா கட்டிட்டு அரிசி டப்பாவில் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா அரிசியில் வண்டே பிடிக்காத இருக்கும். கவலைப்படாதீங்க, அரிசியில் வந்து கற்பூரத்தோட வாசனை வராது. அதுக்கப்புறம் பீரோவில் உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் தோணுதோ பீரோக்குள்ளே கூட புடவையிலலாம் இந்த கற்பூரம் வந்து என்ன பண்ணாது, இந்த கலர் பிடிக்குன்னுவாங்களே அதெல்லாம் இது பிடிக்காது. நான் வந்து ரெகுலராக இந்த கற்பூரத்தை தான் போடுறேன். இதனால பீரோக்குள்ளே பூச்சி பொட்டு எதுவும் வராது, எடுக்கும் போதும் நல்ல வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் மேலே இந்த ஷெல்ஃபில் வந்து நம்ம தேவையில்லாத பொருள்லாம் அடுக்கி வச்சுருப்போம்ல, அங்கேயும் ஒரு 2 கற்பூரத்தை போட்டு விட்டிங்கன்னா எந்த பூச்சி பொட்டும் வராது. அதுக்கப்புறம் இருக்கிற கற்பூரத்தை எல்லாத்தையும் நல்லா தூள் ஆக்கிட்டு நான் ஒரு அரை சக்க தண்ணி எடுத்து நல்லா என்ன பண்ணிக்கிட்டேன், கரைச்சிக்கிட்டேன். நல்லா கரைச்சிட்ட பிறகு நான் ஒரு துணியை வச்சு நல்லா என்ன பண்ணிக்கிட்டேன், கொஞ்சம் என்னது துணி வெட்டாகிற அளவுக்கு நல்லா பிழிஞ்சிக்கிட்டேன். பிழிஞ்சிக்கிட்டு நம்ம வீட்டு மேலே இருக்க சீலிங்லாம் ஃபுல்லாக நல்லா தொடச்சி விட்டேன். செவுத்துல அங்கே இங்கே எல்லா இடத்துலையும் தொடச்சி விட்டேன். அப்படி உங்களுக்கு உங்கள் வீட்டு சீலிங் எட்டலை அப்படின்னா நீங்கள் ஒற்றை கொம்பில் கூட இந்த துணியை வச்சு நல்லா இது பண்ணி விட்டுடலாம், தொடச்சி விட்டுடலாம். நான் வந்து கட்டில் மேலே ஏறி இது பண்ணனால எனக்கு எட்டிடுச்சு.
இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்ம செவுத்துல வந்து பல்லி அதிகமாக இருக்காது. அதே மாதிரி தூசும் அதிகமாக படியாது. நம்ம கொஞ்ச நாளைக்கு ஃப்ரீயாக இருக்கலாம் இந்த தூசு படிக்கிறது, ஒட்டரை அடிக்கிறதை விட்டு. ஆனால் இது மாதிரி பண்ணுறதுனால நல்லா ரூமும் வாசனையாக இருக்கும். மிச்சம் இருந்த எல்லா தண்ணியும் நல்லா பாத்ரூமில் ஊற்றி நல்லா கழுவி விட்டேன். பாத்ரூமில் அந்த வழுக்கிற தன்மை இருக்கும்ல, கொழ கொழன்னு, அந்த மாதிரி இருந்தால் கூட இந்த கற்பூர தண்ணியால் வச்சு நல்லா க்ளீன் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பாத்ரூம் பைப்பெல்லாம் ஊற்றி விட்டேன். உள்ளே என்ன பூச்சி இருந்தால் கூட செத்து போயிடும். அதேமாரி வெஸ்டர்ன் டாய்லெட் ஃப்ளஷில் கூட 2 கற்பூரத்தை போட்டு விட்டேன். ஒவ்வொரு வாட்டியும் ஃப்ளஷ் பண்ணும்போதும் கற்பூர ஸ்மெல் வரும்ன்ட்டு. அதுக்கப்புறம் செருப்பு குடையிலையும் நம்ம என்ன பண்ணலாம், அந்த கற்பூரத்தை போட்டு வைக்கலாம். கற்பூர ஸ்மெல்லுக்கு எந்த பூச்சி பொட்டும் வராமல் இருக்கும். கற்பூரத்தோட யூஸ் பார்ட் 2 வீடியோ வரும். மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பார்ட் 2 பார்க்க.